வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. T N TET ஸ்டூடெண்ட்டுக்கான class videos தான் இது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு மனித நலனின் நுண்ணுயிர்கள் அப்படிங்கிற டைட்டில் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல இருந்து ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு விஷயம் கிளியரா தெரிஞ்சுக்கோங்க. நாம் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கோ குரூப் டூக்கோ ப்ரிப்பேர் பண்ற மாதிரி டெட்டுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா பாஸ் பண்றது ரொம்ப சிரமமாயிடுது. ஏன்னா கேள்விகள் எல்லாமே கொஞ்சம் டீஃபா கொஞ்சம் ஆழமாக தான் போய் கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு டாபிக் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுல மூணு வகையா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் மேலோட்டமான டாபிக், மேலோட்டமான கண்டென்ட். இப்ப நம்ம படிக்கிற இந்த மனித நலனின் நுண்ணுயிர்கள், இப்ப இதுல வரக்கூடிய இந்த பாக்டீரியாஸ்கள், வைரஸ்கள், இதெல்லாம் என்னென்ன நோய்களை ஏற்படுத்தும், எது எதெல்லாம் நல்லது செய்யும், எது எதெல்லாம் கெட்ட செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மேலோட்டமா நம்ம பாக்குறதுங்கிறது வேற. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா ஃபைனலா கடைசியா போறதுக்கு இல்லாம ஃபர்ஸ்ட்ல போறதுக்கு இல்லாம மிடில் வரக்கூடிய கண்டென்ட். லாஸ்ட் பாத்தீங்கன்னா கடைசியா வர்றது வந்து ரொம்ப ஆழமா டீஃபா கேட்கக்கூடிய கேள்விகள். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், படிக்கிறப்ப பாத்தீங்கன்னா தெரியும். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மனித நுண்ணுயிர்கள் வரக்கூடிய பேர்கள் எல்லாம் பாருங்க அப்படின்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் தெர்மோஃபைல்ஸ், அதே மாதிரி லாக்டோபேசிலஸ் பல்கேரிகஸ், இந்த மாதிரி பேரெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா புதுசாவும் ரொம்பவும் ஆழமாவும் இந்த பேரெல்லாம் எப்படி சார் மனப்பாடம் பண்றது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வர்ற மாதிரி தான் நமக்கு இதுல இருக்கும். ஆனா எக்ஸாம்ல இந்த மாதிரி இதுல இந்த இந்த மாதிரி ஏரியால இருந்தா கேள்விகள் எடுக்கிறாங்க. இந்த டாபிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போன முறை டெட்ல வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க அந்த பேட்ச் பேட்சா போட்டதுல. அப்போ நமக்கு இங்க என்ன தேவைப்படுதுன்னா டெட்டுக்கு படிக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பேர்களை மனப்பாடம் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கறத ஒரு நல்ல தெளி தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மேத்ஸ்லயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஃபார்முலாக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு வந்து T N P S C group group four group டூக்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரி ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக முடியாது. இதுல வரக்கூடிய கேள்விகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க இதுக்கு தகுந்த மனநிலையை தயார் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். ரைட், இப்போ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த டாபிக் போயிடலாம். மனித நலனில் நுண்ணுயிர்கள் அப்படின்ற ஏரியால வந்து பாத்தீங்கன்னா நன்மை பயக்கும் நுண்ணுயிர்களும் இருக்கும், அதே மாதிரி தீமை பயக்கும் நுண்ணுயிர்களும் இருக்கு. அந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த டா இந்த இந்த டாபிக்ல இன்னும் பேசிக்கா பார்க்கணும் அப்படின்னா பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், புரோட்டோசோவா, சில பாசி, அதே மாதிரி வைரஸ்கள், பாசி இனங்கள்னு சொல்லக்கூடியது வைரஸ்கள், வைரஸுடைய மூலகம், அதாவது விராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸுடைய மூலகம், அது மட்டும் இல்லாம பிரயான்கள், அப்புறம் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமியில நிறைய இருக்கு. இந்த பூமியில இருக்கக்கூடிய இந்த உயிரியல் மண்டலத்தோட முக்கிய கூறுகள்னு சொல்லப்படுது. இது கூட எக்ஸாம்பிள் கேட்டு சொல்லுவாங்க, அதுக்காக சொல்றேன். மனிதர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சில நுண்ணுயிர்களை பத்தி நம்ம இதுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறது வந்து வீட்டு பயன்பாடுகள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள். நம்ம வீட்டுல டெய்லியுமே அன்றாட அன்றாட வாழ்க்கையில நம்ம தயாரிக்கிற அந்த இட்லி, தோசை, பாலாடை கட்டி, தயிர், யோகாட்டு, பிசைஞ்ச மாவு, ரொட்டி ரொட்டி ரொட்டியில ரொட்டி, அதே மாதிரி வினிகர், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நுண்ணுயிர்கள், அதோட விளைபொருட்கள், அது என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பயன்படுது அப்படின்றத பார்த்தலாம். இதுல பாத்தீங்கன்னா லாக்டிக் அமில பாக்டீரியா அப்படின்னு சொல்லப்படுற லாக்டோபெசிலஸ் அசிட்டோபிலஸ். அதாவது இந்த அசிட்டோபிலஸ் முதல்ல நீங்க வந்து லாக்டோ லாக்டோ லாக்டிக் இப்படி எந்த லாக் அப்படின்னு வந்தாலும் அது பால், பால் சம்பந்தப்பட்ட டைட்டில் வச்சுக்கோங்களேன். லாக்டோ மீட்டர் ஆகட்டும், லாக்டோ இதுல வரக்கூடிய அத்தனையுமே பாத்தீங்கன்னா லாக்டோ லாக்டன் எது வருதோ அது அத்தனையுமே பால் சம்பந்தப்பட்ட தகவல்கள் தான். சரிங்களா? இப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அசிட்டோபிலஸ், லாக்டோபாசிலஸ் இந்த பேர் வந்து பேசிக்கான பேர் தான். நம்ம இதுல நுண்ணுயிர்களை படிக்கும்பொழுது இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான பேர்கள் தான். அசிட்டோபிலஸ், லாக்டோபாசிலஸ் அசிட்டோபிலஸ் அப்படிங்கிறதும் அதே மாதிரி லாக்டோபாசிலஸ் லாக்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேருமை இது எல்லாமே பயன் தரக்கூடிய நுண்ணுயிர்கள் வகையை சேர்ந்தது. இது பாத்தீங்கன்னா இது வந்து இந்த இரைப்பை உணவு பாதையில இருக்கக்கூடிய அந்த நோயை வந்து உண்டாக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் இருக்குது பாருங்க. அதாவது இரைப்பை பாதையில வரக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள், அது சில நுண்ணுயிர்கள் பாத்தீங்கன்னா நம்ம சிறுகுடல்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பாக்டீரியாக்கள் இருக்கு. அந்த நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறது இந்த லாக்டோ. இப்ப பாத்தீங்கன்னா அமில சமநிலை அப்படின்றது இப்போ ஒண்ணும் கிடையாது. நமக்கு வந்து அல்சர் ஃபார்ம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பால் சம்பந்தப்பட்ட பொருள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே அது அப்படியே என்ன சொல்றது சமநிலைக்கு கொண்டு வந்துரும். அமில சமநிலையை சரி பண்றது வந்து லாக்டோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பால் சம்பந்தப்பட்ட பொருள், பால்ல வளரக்கூடிய லாக்டிக் அமில பாக்டீரியாக்கள், அதே மாதிரி பால்ல இருக்கிற பால் புரதத்தை செரிமானம் செஞ்சு கேசின் அப்படிங்கிற கேசின் அப்படிங்கிற தயிரா அதை மாத்துது. கேசின் அப்படிங்கிற தயிர், இதை ஃபர்ஸ்ட் மைண்ட் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த பேரெல்லாம் மனப்பாடமா இருக்கணும் அப்படின்னா கேசின் அப்படின்னா தயிர், இந்த மாதிரி பேரெல்லாம் டக்கு மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது நம்ம நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை இதுல கொண்டு வந்துடலாம். தூய்மையான பால்ல கொஞ்சோண்டு தயிர்ல மில்லியன் கணக்குல லாக்டோபாசில்லை அப்படின்ற இன பாக்டீரியாக்கள் இருக்கும். இதுதாங்க தயிராக்குறது. இது வந்து பாத்தீங்கன்னா நைட்டு நம்ம பெற ஊத்தி வைக்கணும்னு சொல்றோம், உர ஊத்தி வைக்கிறோம், பெற ஊத்தி வைக்கிறோம்ன்ற பேரெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா. நைட் பால் கொஞ்சம் சூடு பண்ணி விட்டு அந்த இள வெப்பம், அதாவது என்னன்னா ஒரு நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த பழைய பால், அது ஏற்கனவே தயிருக்கு பெற போட்டு வச்சிருந்து பாருங்க, அந்த உரையை ஊத்துவாங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாற்பது டிகிரி செல்சியஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அதோடைய எண்ணிக்கை அதிகமாகி பாலை தயிரா மாத்துது. சோ பாலை விட தயிர்ல அதிகமான இந்த கரிம மூலக்கூறுகள், சத்தான கரிம அமிலங்கள் இருக்கு, வைட்டமின்கள் இருக்கு. பாக்டீரியாக்களை பயன்படுத்தி பாலை நொதிக்க வைக்கிறது மூலமா தான் யோகாட், அப்புறம் அதோட துணை பொருளான லாக்டிக் அமிலம் உற்பத்தி செய்யப்படுது. சரிங்களா? சோ இதுல எல்லாமே நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் தெர்மோஃபைல்ஸ், இந்த பேரை மனப்பாடுங்க. ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், இந்த காக்கஸ்ங்கிற பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேசிலஸ் ஓகே, ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இந்த வார்த்தை வந்து அடிக்கடி நம்ம பின்னாடி படிக்க போறோம். தெர்மோ, தெர்மோனா இந்த வெப்பநிலையை பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை மெயின் வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் தெர்மோஃபைலஸ், அதோட லாக்டோபேசிலஸ் பல்கேரியசஸ், அதாவது பல்கேரியஸ் பல்கேரிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே பால் புரதத்தை உடைய செய்யக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லுவோம். அதோட பால்ல இருக்கிற லாக்டோஸை லாக்டிக் அமிலமாவும் மாத்துது. யோகாட்டின் மனத்திற்கு, அதாவது வாசனைக்கு வரக்கூடிய இந்த இது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது அடுத்த லைன் நான் வந்துடுறேன். யோகாட்டின் இல்ல அந்த வாசனை வரக்கூடிய அதுல இருக்கு, எப்படி அந்த இது வாசனை வருது அப்படின்னா அசிட்டால்டிஹைட் தான் காரணம். அதுக்கு அசிட்டால்டிஹைட் அப்படிங்கிற பேரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அசிட்டால்டிஹைட் அப்படிங்கிற பேர் நான் எழுதல, வாசமா இருக்கும் பாருங்க, அந்த பால் இந்த தயிரெல்லாம் வரும் வந்து அது ஒரு மனத்தை கொடுக்கும், யோகாட்டிக் அப்படின்ற ஒரு மனத்தை கொடுக்கும். சரிங்களா? சோ அந்த பேர் தான் இந்த அசிட்டால்டிஹைட், யோகாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அசிட்டால்டிஹைட் வந்து நீங்க எழுதி வச்சுமே எங்கிட்ட காணணும்னு பார்த்தேன். இது வந்து ஒரு வாசனை, மனம், மனத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கு என்னன்னா இதுவும் நமக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. யோகாட்டின் அதாவது மனத்திற்கு அதுல இருக்கிற அசிட்டால்டிஹைடு தான் காரணம், அசிட்டால்டிஹைடு அதுதான் காரணம் அப்படின்ற பேரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எப்பவுமே பல வகையான சுவைகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கடையில போ போனோம் அப்படின்னா இந்த பேக்கரி கடையில போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த பால் பொருட்கள்ல இருக்கக்கூடிய அந்த பாலாடை கட்டி அப்புறம் பால் பொருத்தமான கேசனை தெரிய வைக்கிறதுக்கு மூலமா உருவாக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். பாலாடை கட்டி உற்பத்தி செய்யக்கூடிய அந்த செய்யறப்ப பாத்தீங்கன்னா அமில நிலைக்கு மாற்றப்பட்ட பால், அந்த பால் வந்து திரியறதுக்கு, பால் திரிவதற்கு நான் எழுதிருக்கேன் பாருங்க, பால் திரிவதற்கு ரென்னட் இந்த பேரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரென்னட் எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? சோ பாலாடை கட்டை உற்பத்தி செய்யறப்ப அந்த பாலாடை கட்டை உற்பத்தி செய்யறப்போ அமில நிலைக்கு மாற்றப்பட்ட பால் அந்த திரியறதுக்கு ரென்னட் அப்படிங்கிற நொதி சேர்க்கப்படுது. கடைசியா உறைந்த நிலையில் திடப்பொருளை பிரிச்சு எடுத்து அழுத்துறது மூலமாகவும் பாலாடை கட்டி எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லாக்டோகாக்கஸ் பாருங்க, இதுல ஒரு பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். லாக்டோகாக்கஸ் காக்கக்கூடிய பொருள், பாலாடை கட்டி, கா கா கட்டி கா, இந்த மாதிரி மைண்ட்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க. லாக்டோகாக்கஸ், அதே மாதிரி லாக்டோபேசிலஸ் அல்லது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் காக்கஸ், ஓகேங்களா? இந்த மாதிரியான வினை தொடக்க அந்த பாக்டீரியாக்களுடைய உதவியால தான் இந்த பல வகையான பாலாடை கட்டிகள் உருவாக்கப்படுது அப்படின்ற ஒரு மைண்ட்லயும் ஒரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா பனீர், நம்ம விளம்பரத்தை கூட பார்த்திருப்போம் நிறைய, அந்த விளம்பரத்தோட பேர் நமக்கு வேணாம். பனீர் தெற்காசியாவில குறிப்பா இந்தியாவில பொதுவா பனீர் அப்படின்னு சொல்லப்படுகிற பல வகையான பாலாடை கட்டை கட்டிகள் வந்து பயன்படுத்துறாங்க, சரிங்களா? பனீர் அப்படிங்கிறது இது எப்படி சார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொதிக்க வச்ச பால்ல, பால் கொதிக்க வச்சல கொதிக்க வச்ச பால்ல எலுமிச்சை சாறும் வினிகரும், சரிங்களா? எலுமிச்சை சாறு, வினிகர் அல்லது சாப்பிட தகுந்தமான சில அமிலங்களை சேர்த்து பாலை திரிய செஞ்சு, அதாவது திரிய வச்சு அப்புறமா பன்னீர் தயாரிக்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க பிரியோஜனி, இது நான் அப்படியே மேலே ஏத்திக்கிறேன். ரைட், வச்சுக்கலாம். கிளியரா தெரியுதா? சரி, பிரியோஜனி பாக்டீரியம் செர்மானியே அப்படின்ற இந்த இடத்துல வந்து நம்ம படிச்சிடலாம். செர்மானியே இது நமக்கு இன்னும் பழைய இதுக்கு வருது. அடுத்து பிரிபியோனி, அதாவது புரோபோயனி, இந்த பேர் மனப்பாடம் பண்றது சிரமமா இருந்துச்சு அப்படின்னா பிரபோ அப்படின்னு பிரிச்சுக்கோங்க. பிரபு அப்படின்ற பேர் வச்சுக்கோங்க. பிரபியோனி பாக்டீரியம் செர்மானியே, ஜெர்மனியே அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? சோ பிரபு ஜெர்மனி இப்படின்றது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ அந்த பெரிய பேர் வரதுக்கு என்ன காரணம், அதாவது இது இந்த பேரை நம்ம மனப்பாடம் பண்றது நமக்கு என்ன யூஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாலாடை கட்டிகள்ல பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய துளைகள் இருக்கும். அந்த துளைகள் வந்து அந்த துளைகள் வந்து என்ன பண்றதுன்னா இந்த பாக்டீரியோ பிரபயோனி பாக்டீரியம் செர்மானியை அப்படின்ற அந்த பாக்டீரியா உற்பத்தி செய்யக்கூடிய அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு தான் அதுக்கு முக்கிய காரணம். சரிங்களா? அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். சுவிஸ் பாலாடை கட்டிகள்ல தெரிகிற பெரிய துளைகளுக்கு காரணம் இதுதான், இந்த பாக்டீரியா தான். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இட்லி தோசை நம்ம டெய்லி சாப்பிடுறோம் இல்லைங்களா? இந்த இட்லி தோசை பாருங்க, லீகோ நாஸ்டாக், நாஸ்டா துண்டியா அப்படின்னு நம்ம சென்னை சிலையில பேசியிருப்பாங்க பாத்தீங்களா? சோ இந்த நாஸ்டா அப்படின்ற பேரை மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு டக்குன்னு இந்த பேர் வந்துடும். லீகோ நாஸ்டாக், அதாவது நாஸ்டாக் மீசென்டிராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இட்லி தோசை மாவை நொதிக்க செய்கிற இந்த பாக்டீரியமும், சரிங்களா? இந்த அதாவது நமக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்கு. இட்லி தோசை நொதிக்க செய்யறது அந்த பாக்டீரியா எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ரொட்டி தயாரிப்பதற்கு, சரிங்களா, ரொட்டி தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துற மாவை சக்ரோமைசஸ் சக்ரோமைசஸ் செரிவிசியே, ரொட்டி செரிமானம் ஆகுதோ ஆகாதோ, ரொட்டி பாத்தீங்கன்னா செரிமானம் ஆகுறதுக்கு அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க செரிவிசியே, சோ செரிமானம் செஞ்சு விட்டுரும் அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. அதாவது அடுமனை ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த இதோட பேரு சக்ரோமைசிஸ் செரிவிசியே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அடுமனை ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஈஸ்டும் நொதிக்க செய்யுது. சரிங்களா? இதுக்காக குளுக்கோஸ் நொதித்தல நடக்கிறப்போ இங்க பாருங்க, குளுக்கோஸ்ல எத்தில், இப்ப மாவு புளிக்கிறதுக்காக டெய்லி நம்ம இது பண்றோம் பாத்தீங்களா, இந்த விஷயத்துக்கு நம்ம வருவோம். குளுக்கோஸ் நொதித்தல நடக்கிறப்ப உருவாகிற எத்தில் ஆல்கஹால், அதோட அந்த எத்தில் ஆல்கஹால் பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, இந்த ரெண்டுமே சேர்ந்து மாவு புளிக்கிறதுக்கு காரணியா சொல்லப்படுது. சரிங்களா? மாவு நம்ம இட்லி தோசை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம மாவு புளிக்கிறதா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா, அந்த இதுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நொதிச்ச அந்த நொதித்த மாவுல இருந்து ரொட்டி தயாரிக்கிறப்ப கார்பன் டை ஆக்சைடும் எத்தில் ஆல்கஹாலும் வெளியேறதுனால ரொட்டி அது வெளியேறினா ரொட்டி மென்மையா இருக்கும். சரிங்களா? புளிக்கிறதுக்கு உள்ள இருக்கிற காரணம் சொல்லுவோம். சோ மென்மையாகவும் துளைகள் இருக்கிற மாதிரியும் இது கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொழிற்கூடங்கள்ல தொழிற்சாலைகள்ல இந்த நுண்ணுயிர்களுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸ்ட்ரெப்டோமைசின் செல்மோன் வேக்ஸ்மேன், இந்த பேர் எதுக்காக நம்ம சொல்றோம்னா தொழிற்கூடங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த பொருட்கள் நுண்ணுயிர் பயன்பாடுல தொழிற்சாலைகள்ல நுண்ணுயிரிகளை அதிக அளவில் உற்பத்தி செய்யறதுக்காக பெரிய நொதி கலங்கள் தேவைப்படுது. சரிங்களா? நொதி கலங்கள் தேவைப்படுது. இப்ப உயிர் எதிர்பொருள் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பயன்பாடுகள் வரிசையா பாத்தீங்கன்னா உயிர் எதிர்பொருள் அப்படிங்கிறது வந்து நுண்ணுயிரிகளால உற்பத்தி செய்யப்படுற ஒரு வேதிப்பொருள். சரிங்களா? உயிர் எதிர்பொருள். அப்ப உயிர் பொருள்னா அது ஸ்ட்ரைட்டா இருக்கும், உயிர் எதிர்பொருள்னா அதுக்காக நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய வேதிப்பொருள்கள் நம்ம சொல்றோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிளேக்கு, மூளைப்படல அழற்சி, அதே மாதிரி தொண்டை அடைப்பான், தொழுநோய், காச நோய், இந்த மாதிரி நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படின்னு சொல்றோம். ஸ்ட்ரெப்டோமைசின், ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மைசின், my கண்ணுக்கு மை வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்ட்ரெப்டோ அப்புறம் பேசிலஸ், காக்கஸ், இதெல்லாம் பொதுவான பெயர்கள், அடிக்கடி இந்த டாபிக்ல வரக்கூடிய பெயர்கள். இதை நம்ம எப்பவுமே டிஃபால்ட்டா மனசுல வச்சுட்டே இருக்கணும். இதுல சேஞ்ச் ஆகுறது பாத்தீங்கன்னா இந்த மைசின் அப்படிங்கிற வார்த்தை ஆட் ஆகும். ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிர் எதிர்பொருளை வந்து செல்மோன் வேக்ஸ்மேப் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து அதை கண்டுபிடிச்சார். அது மட்டும் இல்ல, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல, வருஷம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல உயிர் எதிர்பொருள் அப்படிங்கிற சொல்ல முத முதல்ல அவர் தான் சொன்னார். எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, அலெக்சாண்டர் பிளெமிங் பெனிசிலின், அதாவது மருந்துகளின் ராணின்னு சொல்லக்கூடிய அந்த பென்சிலின் மருந்து இருக்கு பாருங்க, அதை அவர் கண்டுபிடிச்சவர். பாக்டீரியா பத்தின ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா, அந்த ஆராய்ச்சி கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு இவரு பென்சிலின் தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணல, ஸ்டைபோலா காக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டைபோலோ காக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா பத்தின ஆராய்ச்சி அவர் செஞ்சுட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா அதை சரியா சுத்தம் செய்யப்படாத ஒரு கண்ணாடி தட்டுல வச்சிருப்பார். அதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சை பூஞ்சை வளர்ந்திருக்கும், பூஞ்சைகள் பூஞ்சைகள் இருக்கு, அதை சுத்தியும் வளர்ந்திருக்கும். இப்போ சுத்தியும் இந்த ஸ்டைபோ காக்கை, காக்கா அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டேன், ஸ்டைபோலோ காக்கை அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா வளர முடியாம போயிடுச்சு. சரிங்களா? இந்த விஷயத்த அவர் பார்த்துக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பூஞ்சையில உற்பத்தியான அந்த வேதிப்பொருள் தான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் கண்டுபிடிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த வேதிப்பொருளுக்கு பென்சிலின் அப்படின்ற ஒரு பேரு இவர் வச்சார். இதுவே இவர் கண்டுபிடிச்ச முதல் உயிர் எதிரி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் பென்சிலுக்கு அவ்வளவு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, அதாவது பென்சில் முதல்ல எங்க உற்பத்தி ஆனது, பென்சிலியம் நெட்டோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பென்சிலியம் கிரியோஜினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பூஞ்சைகள் தான் இந்த பேர். இந்த நெட்டோட்டம், நெட்டு ஓட்டம், நெட்டா வளரக்கூடியது பென்சிலியம் கிரியோஜனம், இந்த ரெண்டு பூஞ்சைகள் இந்த இதுல இருந்து வளர்ந்ததுதான். இந்த பூஞ்சைகள் தான் பூஞ்சைகள் பென்சில் உற்பத்தி செய்யுது அப்படின்ற ஒரு விஷயத்த முதல்ல எதுல இருந்து வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சு வச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இது பாக்டீரியாக்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பாக்டீரியா கொல்லி அப்படின்னு சொல்லுவோம். அதை கொல்லக்கூடிய பவர் இதுக்கு இருக்கு. பாக்டீரியா கொல்லியாக செயல்பட்டு பாக்டீரியாவோட செல் சுவர் உற்பத்தியை தடுக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எர்னஸ்ட் செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் செயினும் புளோரியும், எர்னஸ்ட் செயினும் ஹோவார்டு புளோரி. லாஸ்ட் இந்த இந்த பேரை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இவரு பிளெமிங், இவரு செயின், கழுத்துல போடுற செயின் வச்சுக்கோங்க. புளோரி அப்படிங்கிறது மனசுல வச்சுக்கோங்க. இவரு பிளெமிங் புளோரி ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேர் மாதிரி வரும். இது வந்து பா லா லா இப்படி வருங்களா, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேர். இது ரெண்டுமே வந்து செயின்ல போட்டுட்டாங்க. இந்த மூணு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்கான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த எர்னஸ்ட் செயினும் அதே மாதிரி ஹோவர்டு புளோரியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பென்சிலின் மருந்தை இன்னும் மேம்படுத்தி, சரிங்களா, வீரியம் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு உயிரி எதிர்பொருளா மாத்தினாங்க. சோ அதை மேம்படுத்தி அவர் கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த மருந்தை வந்து மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா, பென்சிலின். இந்த மருந்து இரண்டாம் உலக போறப்ப பாத்தீங்கன்னா காயமடைந்த வீரர்களுக்கு, சரிங்களா, இரண்டாம் உலக போர்ல காயமடைந்த வீரர்களுக்கு பயன்படுத்தினாங்க. அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மருந்தை கண்டுபிடிச்சதுக்காக பிளெமிங்க்கும் புளோரிக்கும் செயினுக்கு இந்த மூணு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இரண்டாம் உலக போர் பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சுல தான் முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு இவங்களுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. இப்போ வரிசையா ஒவ்வொன்றையும் பார்க்கிறோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய டெட்ராசைக்ளின் புரத உற்பத்தி தடுத்தல் அப்படின்னா டெட்ரா சைக்கிள். இப்போ நீங்க வந்து எட்ரா சைக்கிள் அப்படின்ற மனசுல வச்சுக்கோங்கன்னா டெட்ரா சைக்கிள் மனசுல வந்துடும். சரிங்களா? செயலாற்றல் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துற உயிரி எதிர்பொருள் இதுதான். இது நுண்ணுயிர்களுடைய புரத உற்பத்தியை தடுக்குது. இது ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாருங்க, ஸ்டெப்டோமைசிஸ். நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஸ்டெப்டோ ஸ்டெப்டோங்கிற பேரெல்லாம் பொதுவான பேரு, அங்கங்க இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பேர்களை மைண்டில் வச்சுக்கோங்க. இது மைசின், இது மைசஸ் அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா ஆரியோபேசியன்சஸ், அதாவது குளோட்ராசைக்ளின் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது என்னன்னா இதுல இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பாக்டீரியாவிலிருந்து பிரிச்செடுத்து, அதாவது இந்த ஸ்டெப்டோமைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியா இருந்து பிரிச்செடுத்து குளோடெட்ராசைக்ளின் குளோடெட்ராசைக்ளின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெட்ராசைக்கிளுடைய வகை சேர்ந்த ஒரு முதல் உயிர் எதிர்ப்பொருள் இதுதான். முதல் உயிர் எதிர்ப்பொருள் குளோரோ, குழு குழு குழுன்னு இருக்கிறதுனால குளோரோ அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. மூணாவது ஸ்டெப்டோமைசிஸ் கிரைசிலியசிஸ் ஸ்டெப்டோமைசின் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இந்த மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் உங்களுக்கு ஏற்கனவே நான் பல டைம் சொல்லியிருக்கேன். இந்த காச நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் படிச்சிருப்போம். சரிங்களா? அதாவது ஸ்டெப்டோகைசிஸ் கிரைசிலிஸ் அப்படின்ற ஆக்டினோமைசிஸ் வகையை சேர்ந்த ஒரு பாக்டீரியா. இது வந்து இன்னும் கொஞ்சம் டீஃபா போகணும்னா நம்ம டிகிரி லெவலில் போயிடும், நம்ம அந்த அளவுக்கு போத்தால இது இதோட வந்துடும். ஸ்டெப்டோமைசின் அப்படிங்கிற அதிக செயலாற்றல் இருக்கக்கூடிய ஒரு உயிரி எதிர்ப்பு தயாரிக்க பயன்படுது. இந்த மருந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா gram positive and gram negative பாக்டீரியாக்கள், குறிப்பா டிபின்னு வரக்கூடிய அந்த மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியாவை அழிக்குது. சரிங்களா? இந்த காசநோய் அது மேல மேல பாத்தீங்கன்னா எரித்ரோமைசின், குளோரோமைசின், அதே மாதிரி கிரைசோஃபல்வின், அப்புறம் நியோமைசின், இந்த மாதிரி சில உயிரி எதிர்ப்பொருட்கள் நுண்ணுயிர்களை இருந்து பிரிச்செடுக்கிறாங்க, நுண்ணுயிர்களை பிரிச்செடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா இதுல வந்து அடுத்த ஒரு டைட்டில் நம்ம போயிடலாம். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பெயர்களை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டாலே இதுல நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. சரி, இப்ப இந்த முறை எக்ஸாம்ல எந்த கேள்வி எந்த ஏரியால இருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சைமாலஜின்னு சொல்லிட்டு இங்க வருது பாத்தீங்களா, இந்த இடத்துல இருந்தா கேள்வி எடுத்திருந்தாங்க. எவ்வளவு டீஃபா போயிருக்க பாருங்க. நொதிக்க வைக்கப்பட்ட பானங்கள் அப்படின்னு சொல்றது பழங்காலத்துல வந்து நுண்ணுயிர்கள், முக்கியமா ஈஸ்டுகள், மதுபானங்கள். இப்போ ஒயின், பீரு, விஸ்கி, பிராந்தி எல்லாம் சொல்ற பாருங்க. இந்த ரம் உற்பத்திகள் இந்த நுண்ணுயிர்கள் பயன்படுது. இதுல ஒயின்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஆல்கஹால் மதுபான வகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒயின்கள் எல்லாம் ஈஸ்டுகளை பயன்படுத்தி பல சாறு இருக்கு பாருங்க, அதை நொதி நொதிக்க வைக்கிறது மூலமாக இந்த பானங்கள் தயாரிக்கிறாங்க. நொதித்தல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தான் இந்த பீர், ஒயின் இதெல்லாம் தயாரிக்கல ரொம்ப முக்கியமான இருக்கு. இப்போ உயிர் வேதியியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதை வந்து நடைமுறையில வந்து பயன்பட்டு பயன்படுத்தி படிக்கக்கூடிய, நான் இன்னும் அந்த லைனை நான் கிளியரா சொல்றேன் பாருங்களேன். சைமாலஜி அப்படின்னு இந்த எக்ஸாம்ல கேட்ட கேள்வி பாத்தீங்கன்னா நொதித்தலின் உயிர் வேதியியல் செயல்முறைகள், சரிங்களா? உயிர் வேதியியல் செயல்முறைகள் மற்றும் அதை நடைமுறை பயன்கள், அதனுடைய நடைமுறை பயன்களை பற்றி படிக்கும் அந்த பிரிவுக்கு பேர், பன்முறை அறிவியலுக்கு பேர் பாத்தீங்கன்னா அந்த சைமாலஜி. இந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இது டெட்ல கேட்ட கேள்வி. இப்ப இங்க நான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நொதிக்க வைக்கப்பட்ட பானங்கள்னு சொல்லிட்டு ஈஸ்ட் பழச்சாறுனா இந்த ஒயின், பீரு, பிராந்தி எல்லாம் தயாரிக்கிற அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளோட எடுத்துதான், ஒரு பொருளை எடுத்துதான் கேள்வியை கேட்டு வச்சிருக்கோம் நம்ம டெட்ல. அப்ப இந்த டாபிக்கோட சீரியஸ்னஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம மேலோட்டமா படிச்சுட்டு போனோம் அப்படின்னா எக்ஸாம்க்கெல்லாம் அது செட் ஆகாது. இந்த மாதிரி டீஃபா இந்த பேரை நம்ம மனப்பாடம் பண்ணியே ஆகணும்.
சரிங்களா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த வார்த்தைகள் அப்படியே முன்னாடி அந்த டெட் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சக்ரோமைசிஸ் செரிவிசியே, அதாவது ப்ரூயரிங் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ப்ரூயரிங் ஈஸ்ட், சரிங்களா? அந்த ஈஸ்ட்னு போட்டுக்கோங்க, அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஈஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பயன்படுத்தி தான் மால்ட் அல்லது மாவு நிறைஞ்ச தானியங்கள், அப்புறம் பழரசம், இதெல்லாம் நொதிக்க செஞ்சு பல வகையான மதுபான வகைகள் உற்பத்தி செய்யறாங்க. சரிங்களா? ஒயின், பீர் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த திராட்சை இதெல்லாம் சொல்றோம், ஒயின் பீர் இதெல்லாம் காய்ச்சி வடிக்கிறது இல்லாம இது வந்து காய்ச்சி வடிக்காம, ஆனா விஸ்கி, பிராந்தி, ரம்மு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நொதித்தல் காய்ச்சி வடித்தல் முறையில தயாரிக்கிறாங்க. பட் ஒயின் பீர் வந்து அந்த மாதிரி காய்ச்சி வைக்கிறது இல்லை. திராட்சை ரசத்தை நொதி நொதிக்க செஞ்சு நொதிக்க செய்யறது மூலமா ஒயின் உற்பத்தி செய்யறாங்க. திராட்சை ரசம் பல்வேறு வகையான சக்ரோமைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேர் சக்ரோமைசிஸ் செரிவிசியே அப்படின்னு சொல்றது. இந்த பேர் ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். அந்த சக்ரோமைசிஸ் பேர் ரொம்ப ஃபேமஸான ஒரு பேர் தான். சக்ரோமைசிஸ் செரிவிசியே மூலமா நொதிக்க வச்சுதான் ஆல்கஹாலை மாத்துறாங்க. எத்தனால் உற்பத்தியில பாத்தீங்கன்னா சக்ரோமைசிஸ் செரிவிசியே, நம்ம இந்த பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க. எத்தனால் உற்பத்தியில எத்தனால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரீசெண்டா கூட கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி வந்து நிறைய உயிர்கள் போனதா நம்ம நம்ம டிவியில பார்த்தோம். எத்தனால் மிகுதியாக அதிகமாக கலந்து கலந்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா இந்த எத்தில் ஆல்கஹால் தொழிற்சாலைகள்ல ஆய்வகங்களை பயன்படுத்துற ஒரு எரிபொருளாகவும் பயன்படுது. அதனால இந்த எத்தனால வந்து பாத்தீங்கன்னா தொழில்துறை ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனாலுக்கு அவ்வளவு ஸ்பெஷல் இருக்கு, தொழில்துறை ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி பாத்தீங்க அப்படின்னா இது என்ன சொல்றது, உலக உயிரிய எரிபொருள் தினமா கொண்டாடப்படுது. உலக உயிரிய எரிபொருள் தினம். நெக்ஸ்ட் பாருங்க பயோடீசல். இது வந்து பாத்தீங்கன்னா தாவர எண்ணெய், கொழுப்பு அல்லது இந்த உயவு களிம்புகள் இருந்து பயோடீசல் அப்படின்ற பயோடீசல் அப்படின்ற ஒரு எரிபொருள் தயாரிக்கிறாங்க. இப்ப இது வரைக்கும் தான் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு பதினஞ்சு இருபது பேர் வந்து புதுசா இருக்கும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணுங்க. இந்த ஏரியாவில கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கு. இந்த மாதிரி ரிஸ்கான ஏரியாவில இருந்தும் அப்பப்போ உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸஸ் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா எக்ஸாமுக்கு கண்டிப்பாக கேள்வி வரும். ஏன்னா இதுக்கு முன்னே பாத்தீங்கன்னா டெட்ல வந்து அடிக்கடி இந்த ஏரியால இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.